அவர் வார்த்தையை சொல்லவில்லை, அவர் வஸ்திரத்தை தொட்ட மாத்திரமே வியாதி சுகமானது. அன்பான தேவ ஜனமே, அந்த ஸ்திரீ மாத்திரமில்லை, எத்தனையோ ஜனங்கள் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு சுகம் பெற்றிருக்கிறாங்க. அவர் நிழலிலே சுகம், அவர் பார்த்தா சுகம், அவர் கை வைத்தா சுகம், அவர் வார்த்தையை சொன்னா சுகம். இயேசு என்பது சுகம் கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். அவர் எதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டார்? இயேசு கிறிஸ்து எதற்காக வல்லமை பெற்றுக் கொண்டார்? அநேக ஜனங்களுக்கு வியாதிகளை குணமாக்கும்படியாக இயேசு ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டார். இன்றைக்கு அதே இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமா இருக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்கள் செய்யும்படியாக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். சகோதரியே, உனக்கும் பெரும்பாடா? இத்தனை ஆண்டுகளாக, ஐந்து ஆண்டுகளாக நான் படுத்த படுக்கையா இருக்கிறேன். எத்தனையோ மருத்துவரை பார்த்தேன், எத்தனையோ டாக்டரை பார்த்தேன், என் வியாதிகள் சுகமாகல. எத்தனையோ இடத்துக்கு போனேன், லட்சக்கணக்கான பணங்கள் செலவு பண்ணி பார்த்தேன், என் படுக்கையை விட்டு எழுந்துக்க முடியல, ஒரு கையை ஒரு காலை வரல. இதோ இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வந்திருக்கிறார். இன்றைக்கு உன்னை தொட போகிறார். தாயை, நீ விசுவாசிக்கிறாய். அன்றைக்கு பன்னெண்டு வருடமாக இருந்த அந்த தாய் விசுவாசித்தார்கள். இன்றைக்கு நீ விசுவாசித்து பார்த்தால் தேவ மகிமை காண்பாய். இதுவரைக்கும் உன் படுக்கையிலே ஐந்து வருடமாக நீ படுத்துக் கொண்டிருக்கிறாய், பத்து வருடமாக கோம் ஒரு ஒரு படுத்த நிலையிலே படுத்துக் கொண்டிருக்கிறாய். உதவி செய்ய யாருமே இல்லை. இன்றைக்கு உனக்கு சுகம் கொடுக்க யாருமே இல்லை. நாற்பத்தி ஓராம் சங்கீதம் மூணாவது வசனம், இயேசு கிறிஸ்து முற்றிலுமாக உன் படுக்கையில் இருக்கிற வியாதியை மாற்றுவார் என்று எழுதப்பட்டுள்ளது. இன்றைக்கு இயேசுவை விசுவாசித்து பாருங்கள். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து அவர் இன்றைக்கும் அற்புதம் செய்கிற தெய்வமா இருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதங்கள் செய்யும்படியாக, இன்றைக்கு உன் படுக்கையை மாற்றும்படியாக இயேசு வந்திருக்கிறார். சகோதரியே, இந்த ஒலிபெருக்கி மூலியமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற உன் காதுகளை தொலைத்துக் கொண்டிருக்கிற இந்த வார்த்தையை நீ விசுவாசித்து பார். இயேசு நிச்சயமாகவே உன் வியாதியை சுகமாக்குவார். இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே உன் மரண படுக்கையை மாற்றுவார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோங்க. முப்பத்தெட்டு வருஷமாக, ஒரு ஆண்டு, ரெண்டு ஆண்டு, மூணு ஆண்டு, முப்பத்தெட்டு வருஷமாக ஒரே இடத்துல படுத்த படுக்கிற மனுஷன் யார பாருங்க, பக்கத்திலே சுகமாக்குற ஒரு குளம் உண்டு, பெதஸ்தா குளம் உண்டு. அந்த குளத்திலே யார் இறங்கினாலும் வியாதிகள் சுகமாகுங்க. பாருங்க, ஒரு பத்தடி ஸ்டெப்பு தான். அந்த பத்தடி ஸ்டெப்ல கூட அவனால கடந்து போக முடியல. உதவி செய்ய யாருமே இல்லை. ஒரே நாற்றம், ஒரே அழுக்கு துணி, உதவி செய்ய யாருமே இல்லை. சொந்த பந்தம் எல்லாம் இருக்கிறது, ஆனா யாருமே உதவி செய்யல. ஒரே இடத்துல முப்பத்தெட்டு வருஷமாக பாருங்க, எல்லா வியாதிஸ்தரும் வராங்க, எல்லா தண்ணியில இறங்குறாங்க, எல்லா சுகம் பெறுறாங்க, ஆனா அவனால் சுகம் பெற முடியல. பாருங்க, எவ்வளவு ஏக்கம் இருக்குங்க. ஒரு வியாதி ஒரு வியாதி உள்ளவனுக்கு பாத்தீங்கன்னா யாருமே என்ன சுகம் கொடுக்க முடியலே, யாருமே என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகல என்று ஒரு ஏக்கம், ஒரு தவிப்பு. பாருங்க, ஒரு பாரம் அவனுக்குள்ள இருந்தது. உதவி செய்ய யாருமே இல்லை.
பாருங்க, ஒரு ஆண்டு பார்ப்பான், யாருன்னா சுகம் கொடுப்பாங்களா? இல்ல. பத்து வருஷம் ஆயிடுச்சு, யாருன்னா அந்த பெதஸ்தா குளத்துக்குள்ளே போவாங்களா? இல்ல. இருபது வருஷம் ஆச்சு, யாருன்னா அந்த பெதஸ்தா குளத்துக்குள்ளே கொண்டு போவாங்களா? இல்ல. அங்கேயே இருக்கிறான், பக்கத்திலே இருக்கிறான். ஆனா அவனால் சுகம் பெற்றுக்கொள்ள முடியல. முப்பத்தெட்டு வருஷமாக எவ்வளவு பாடுகள், எவ்வளவு வேதனைகள், அவன் பட்ட கஷ்டங்கள், ஐயோ கொஞ்சம் நஞ்சம் அல்லங்க. அவன் துன்பத்தை பார்த்து ஒருவர் வந்தார். ஒருவர் வந்து உனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று தேவன் சொல்றாங்க. மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் இரண்டாம் வசனம், இன்றைக்கு எனக்கு சுத்தம் உண்டு, நீ சுத்தமாக என்ற ஒரே ஒரு வார்த்தையினாலே அந்த மனுஷன் முப்பத்தி எட்டு வருஷமாக இருந்த படுக்கையை இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு வார்த்தையினாலே அவன் சுகம் பெற்றுக் கொண்டான். அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையினாலே உன் வியாதிகள் சுகமாக வேண்டும் நாங்கள் அறிவிக்கிறோங்க. நூத்தி ஏழாம் சங்கீதம் இருபதாம் வசனம், நூத்தி ஏழாம் சங்கீதம் இருபதாம் வசனப்பட்ட பிரகாரம் அவர் வசனத்தை அனுப்பி வியாதிகளை குணமாக்குவார் என்று எழுதப்பட்டுள்ளது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் உன் வியாதிகளை சுகமாக்குங்க. மத்தேயு நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம், மனுஷன் அப்பத்தில் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையை பிழைப்பான் என்று எழுதப்படுகிறது. அன்பான தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்துல இயேசு கிறிஸ்து வார்த்தையினாலே வல்லமை உண்டு. இயேசு கிறிஸ்து வார்த்தையினாலே சுகம் கொடுக்க முடியுங்க. முப்பத்தி எட்டு வருஷமாக ஒரு மனுஷன் ஒரே இடத்துல படுத்த படுக்கைன்னா இயேசு வந்த ஒரே ஒரு வார்த்தையினாலே அவன் வியாதி சுகமாச்சு. இன்றைக்கு உன் வியாதி ஏமாற்றம், உன் பலவீனங்கள் ஏமாற்றம், உனக்குள்ள இருக்கிற அந்த மரண படுக்கை ஏமாற்றம், இயேசு வார்த்தையை நீ விசுவாசித்து பார். இயேசு சொன்னால் இயற்கையே பயப்படுங்க. இந்த வியாதி ஏமாற்றம் பாருங்க. மருத்துவங்க நம்மளை வந்து படிச்சுவங்க, ஆனா இயேசு கிறிஸ்து நம்மளை உண்டாக்கினவர். நம்ம சரீரத்துல என்னென்ன வியாதி இருக்கிறன்னு அவர் உண்டாக்கினவர். இது நமக்குள்ள இருக்கிற வியாதி வந்து நம்மளை படிச்சாங்க டாக்டர், நம்மளை படிச்சு கத்துக்கணுங்க. இயேசு கிறிஸ்து அப்படி இல்லைங்க. நீங்களை உருவாக்கினவர் இயேசு கிறிஸ்து. இந்த சரீரத்துல என்னென்ன வியாதி இருக்கிறது உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தேவன் முன்குறித்திருக்கிறார். இன்றைக்கு உன் வியாதிகளை சுகமாக்க முடியும்னா ஒருவரால் தான் முடியும். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே உன் வியாதியை சுகமாக்குவார். அதுக்கு ஒரே ஒரு காரியம், நீ விசுவாசிக்க வேண்டும். நிச்சயமாக இயேசு கிறிஸ்து என் வியாதியை சுகமாக்குவார் என்று நீ விசுவாசித்தால் ஒரு இமை பொழுதிலே உனக்கு சுகம் கொடுக்கும் என்று நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் விசுவாசத்தோடு சத்தியத்தை போதித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பான தேவ ஜனமே, உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்ட எங்க மத்தியிலே நாங்கள் செபிக்கிறோம். நீங்கள் சபைக்கு போக வேண்டுமானால் அருகாமை சபைக்கு போங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமென். அல்லேலூயா.